சார் என்னுடைய பிறந்த நாள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னால என்னுடைய பிறந்த நாளைக்கு முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்காவுக்கு போய் நாங்க குடும்பத்தோட பிரேயர் பண்ணணும் என் மனைவி குடும்பத்தார் எல்லாரும் வந்திருக்கிறோம் கூடவே என்னுடைய கிறிஸ்துவ சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க இதுல யாரும் இந்துக்களோ மதமோ அரசியலோ பண்ண வரல முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தார் இன்னைக்கு என் பிறந்த நாளைக்கு போய் நாங்க ஒரு நல்லிணக்கமா முருகன் கோவில் முடிச்சிடல போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்கால போய் பிரேயர் இது அவங்க உளவுத்துறைக்கும் சொல்லியாச்சு அவங்களும் என்ன சொன்னாங்க ஒரு சார் நீங்க வந்து தாராளமா கோவிலுக்கு கூட போங்க ஆனா அமைதி இருக்கும் நீங்க இஸ்லாம்னு சொல்றீங்க ஆனா உங்க ஆளுங்கெல்லாம் ஒரே அராஜக போக்குல ஏதாவது ஈடுபட்டுருவாங்க அதனால தர்காக்கு போகாதுன்னு எனக்கு வெக்கமா இருக்கு ஏன்னா இஸ்லாம் அமைதிமா இருக்கும் அதை வந்து அராதகமா வன்முறையை தூண்டுறதுக்கு இருந்துக்கிறாங்க நாங்க சொன்னோம் சரி குடும்பத்தோட நாங்க கீழே இருந்து தொழுதுட்டு அப்படியே முருகன் தரிசனம் முடிச்சுட்டு நாங்க வந்து சென்னைக்கு போறோம் இதுதான் புரோட்டோக்கால் காவல்துறைக்கு கொடுத்தாச்சு உயர் உயரதிகாரிகளுக்கு கொடுத்தாச்சு அப்ப உங்களுக்கு தெரியும் எங்களால் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வரப்போறது இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை யாரால வரும்னு நினைக்கிறீங்களோ ஒன்னு அந்த மாதிரி இஸ்லாமியத்திற்கு எதிராக இருக்கிற அந்த பயங்கரவாதிகளை ஒன்னு கைது செய்யுங்க இதுல காவல்துறை நடவடிக்கை எடுங்க கடந்த முறை நீங்க சொன்னீங்க நான் கட்டுப்பட்டேன் கடந்த முறை என் கைதுக்கு பிறகு இரவு என்ன சொன்னாங்க டெபுட்டி கமிஷனர்ல இருந்து காவல்துறை உயர் அதிகாரிக்கு என்ன சொன்னாங்க சார் இந்த முறை போயிட்டு நீங்க ஒரு நாளைக்கு முன்னால சொல்லிட்டு வாங்கன்னு என் பிறந்த நாளைக்கு வந்திருக்கேன்னு இல்லை எந்த அரசையும் இல்லை தயவு செய்து என்னுடைய குடும்பத்தோட போய் கீழே மலைக்கு கீழே நின்று நாங்கள் பிரார்த்தனை முடிச்சுட்டு போறோம் தர்காக்கு கூட போகல என்றைக்கு இஸ்லாமிய மக்கள் வந்து புரிந்துணர்வோடு வருவாங்களோ அப்போ தர்காக்கு போறோம் ஆனா என்ன எனக்கு கஷ்டம்னா இந்த உணர்வு இல்லாத இந்துக்களுக்கு என்னைக்கு தான் உணர்வு வரும்னு தெரியல ஆனா உள்ள இஸ்லாமியர்கள் நாங்க நல்லிணக்கத்திற்காக போறோம் சரியா இல்ல சார் சார் பிரச்சனை எங்களால இல்லன்னு இவ்வளவு தெளிவா சொல்லிருக்கோம் திரும்பவும் என்ன இல்ல சார் யாரால எங்களால எந்த பிரச்சனை இல்லையா இல்ல சார் பிரச்சனையே இல்ல சார் பிரச்சனையே இல்லன்னா ஏன் தடுக்கிறீங்க இல்ல சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து பிரச்சனையா இருக்குன்னா ஒரு ஒன் போடுங்க அங்க வந்து எங்களால் பாதுகாக்க முடியல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்கும் திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் குட்டி பாகிஸ்தானை மாறிடுச்சு நீங்க சொல்றீங்கன்னா நாங்க ஒத்துக்கோ இல்ல சார் திருப்பரங்குன்றம் குட்டி பாகிஸ்தான் இது எங்களால் காவல் காவல்துறை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது அதை மீறி உங்களை தாக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னா

நான் மதிப்பு <onents and downhill behaviour> <sniff servir> <salud>

இது ஒரு மலின மத நல்லிணக்கத்தின் அடையாதமா திருப்பரங்குன்ற முருகனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு அங்கே ஒரு பெரிய பெரிய அசாதாரண சூழ்நிலை வந்துட கூடாது நினைச்சு நாங்க எல்லாம் இருக்கிறோம் இந்த சூழ்நிலை நீங்க இப்பயும் கைது பண்றேன்றீங்க எப்ப சார் ஒரு இன்னைக்கு ரொம்ப கண்ணியத்தோட நடத்தணும் சார் எங்களோட அண்ணா அண்ணி வர்றாங்க இல்ல இல்ல சார் வருவாங்க சார் அவங்க இல்ல சார் அவங்க குடும்பத்தோட வந்தார் குடும்பத்தோட உங்கள முன்னால ஊடகத்துக்கு சொல்றது என்னன்னா தமிழக இந்துக்கள் உணர்வு உள்ளவர்களாக நீங்க மாறும் வரை இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் நாங்க சேர்ந்து இந்த முருகன் கோவில் புனிதத்தை காப்பதற்கு முயற்சி செய்யறோம் உணர்வு பெற்று என்னைக்கு இந்துக்கள் வரீங்கன்னு இந்த கஜினி முகம் அயோக்கியம் வந்து தொடர்ந்து படையெடுப்பதற்கு வந்து கலாச்சாரத்தை அழிச்சா வேலூர் இப்ராஹிம் இந்து தர்மத்தையும் நம்முடைய நல்லிணக்கத்தை காக்க முயற்சிக்கிற என்ன வந்து தொடர்ந்து அச்சுறுத்ததே காவல்துறை கைது செய்யறதும் இன்னைக்கு குடும்பத்தோட நாளைக்கு வந்தா கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க இப்படி எவ்வளவு பெரிய அராஜகம் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்துக்களுடைய உணர்வு நாசமா போறதுக்கான வேலை செய்வாங்க திரு ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி இந்துக்களுடைய யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்து மக்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் நான் கேட்கிறேன் இந்த அமைதி வாழ்க்கை சொல்லக்கூடிய அதை சிந்தக்கத்தில் இஸ்லாமியர்கள் ஏ இதை வந்து பேச மாட்டுவிடுங்க சின்னக்களை தூண்ட வேலையை இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு எஸ்பிபி ஜவாயில் போன்ற ஐயோக்கியர்கள் செய்யறாங்க இந்த நவாஸ்கின் போன்ற ஐயோக்கியர்கள் செய்யறாங்க அதை ஏன் இந்துக்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க இஸ்லாமியர்கள் கேட்க மறுக்கிறீங்க ஒவ்வொரு முறையும் கைதாக்கிறது ஒவ்வொரு முறை அரெஸ்ட் ஆகும் சார் நூத்தி ஐம்பது அரெஸ்ட் ஒரு பிஜேபி ஒரு இஸ்லாமிய இருக்கிறது நூத்தி ஐம்பது கைதா எத்தனை வழக்கு சார் தாங்கிறது எவ்வளவு அராஜகம் சார் பண்ணுவீங்க எவ்வளவு அநியாயம் சார் பண்ணுவீங்க திமுக காவல்துறை நடைமுறையா சிந்திக்கவே மாட்டீங்களா ஒரு சார் இருப்பீங்களா ஒரு சார் சார் இதுல கையெழுத்து போட்டாலும் கைது செய்ய கையெழு போது அரசுக்கு ஒரு மனை நல்லிணக்கத்திற்காக பிறந்த நாளைக்கு குடும்பத்தோட போனா அதுக்கு கூட காவல்துறை கைது செய்யும் பயங்கரவாதிகள் இந்த தமிழ்நாடு அடையாளமா நான்

Oh,